ஆண்டவரும் இரட்சகருமாய் கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அருமையான பிரபுதாஸ் ஐயா, அவருடைய துணைவியார், அன்பு பிள்ளைகள், கிட்டத்தட்ட ஒரு 20 வருடமா 25 வருஷமா 23 வருஷம் அவரோடு ஊழியத்தின் பாதையில் ஒன்றாக பயணித்து அன்பு பிள்ளைகள், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய், எங்கள் பிள்ளைகளெல்லாம் பார்ப்பதற்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். நன்றி செலுத்துகிறேன். சிலுவை தியானம் என்பது வருஷம் வருஷம் நம்ம பேசிட்டு இருக்க வார்த்தைகள். ஆண்டவர் சிலுவையில் முடிந்த திருவார்த்தைகள் 7. இப்போ 10 வருஷமா 9 ஆயிட்டு, 9 ஆயிக்கல எப்படி முன்னுரை பின்னுரை இப்போ 10 வருஷமா இதையும் சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு சில கோயிலில் ஐயருங்க மட்டும் பேசுறாங்க, ஒரு சில கோயிலில் பாஸ் மட்டும் பேசுறாங்க. காலையில போற சர்ச்சில் எல்லாம் ஒரு மெசேஜ் 1 hour அவ்வளவுதான். இன்னும் ஒரு சில வெண்டிகா சர்ச்சில் இப்போ நம்மள மாதிரி அவங்களும் ஆரம்பிச்சிட்டாங்க 9 மெசேஜ்னு. கிட்டத்தட்ட 3.5-4 மணி நேரம் கதை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நல்ல முடிஞ்சோடனே நல்ல சூப்பர் கஞ்சி வச்சிருக்காங்க. கஞ்சினா நல்ல திக்கு கஞ்சி. திக்கு மீன்ஸ் முந்திரி, பாதம், பிஸ்தா, வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப இந்த நோம்பு கஞ்சி மாதிரி ரொம்ப சூப்பர் கஞ்சி. வெஜிடேரியன் தான் நினைக்கிறேன். சிக்கன் போடலை, ஏன் பரலோகத்துக்கு போக மாட்டோம், அதனால சிக்கன் போடலை. நல்ல கஞ்சி முடிஞ்சோடனே நல்ல சாப்பாடு இருக்கு உங்களுக்கு. உண்மையாகவே நீங்க அவசரம் இல்லாமல் உட்கார்ந்துருக்கீங்க. போற எங்களை மாதிரி செய்தியாளர் தான் பாவம் காலைல இன்னைக்கு வருஷத்துல ஒரு நாள் 7 மெசேஜ் அங்கங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். உண்மையாகவே இந்த நாளில் நாம் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவர் இருக்க வந்தார். ஜெர்மன் தேசம் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். ஒரு மிஷனரி லண்டன்ல இருந்து ஜெர்மனுக்கு போறாரு. எல்லாம் யூரோப் கண்ட்ரிஸ். அதுல 13 நாடுகள், Scotland, Switzerland, Ireland, German, England, இப்படி 13 நாடுகள் சேர்ந்தது அந்த யூரோப் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஐரோப்பிய நாடுகள் 7 கண்டத்துல ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒரு ரவுண்ட்ல ஒரு மலையில வரும். அந்த மலையை சுத்தி வரும் அந்த நாடுகள். ரெண்டு டைம்ல வித்தியாசம் இருக்கு. அப்படி அந்த அங்கிருந்து ஒரு மிஷனரி அங்க போறாரு. ஒரு கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போய்கிட்டே கொண்டே இருக்கிறார். ஒரு ஊழியர் அங்க பல வருஷமா போறாரு. ஒரு நாள் அழுகையின் குரல், ஒப்பாரியின் குரல், ஒரு பெண் அழுது கொண்டிருக்கிறார். ஒரு வயதான பெண், ஐயோ அம்மா என் பிள்ளையை காப்பாத்து, என் பிள்ளையை, ஐயோ அம்மா பிள்ளையை காப்பாத்து, ஒரு அழுகையின் குரல். பெரிய கிராமம், ஊருக்குள்ள யாருமே தெரியல, யார் தலையும் தெரியல, எல்லா வீடும் பூட்டப்பட்டிருக்கு. ஒரு அழுகையின் குரல் ஊருடைய மத்தியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கு. அந்த சத்தம் அந்த திசையை நோக்கி அந்த மிஷனரி கடந்து போகிறார். அந்த மிஷனரி கடந்து போய் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வயதான அம்மா, ஒரு 65 வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மா அழுது கொண்டிருக்காங்க. ஏம்மா அழுகுறீங்கன்னு கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, ஐயா என் மகன் என்னை கொலை பண்ண போறாங்க.
சொல்லிட்டு திரும்ப அதுக்கு மேல பேச முடியல. எனக்கு ஒரே மகன், கணவன் இல்லை, அந்த மகள் இல்லை, எனக்கு அம்மா காப்பாத்துங்க. அழுகுது, திரும்ப அழுதுகிட்டே இருக்கு. அதுக்கு மேல அந்த அம்மா பேச மாட்டேது. எங்கம்மானா அது ஒரு திசையை கையை காட்டுது. அந்த திசையில் பாக்குறாரு. அங்கிருந்து ஒரு பெரிய சத்தம், ஒரு திருவிழா சத்தம், ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி பேசுகிற ஒரு சத்தம் கேட்குது. அந்த திசையை நோக்கி ஓடுறாரு. ஒன்னா ஒரு வாலிப மகனை நிர்வாணப்படுத்தி அவன் உடம்புல மஞ்சள் குங்குமம்லாம் ஊத்தி அங்க ஒரு இதே மாதிரி ஒரு டேபிள், அந்த டேபிள்ல அந்த மனுஷனை படுக்க வச்சு இவரை மாதிரி என்னைய மாதிரி ஒரு பூசாரி கருவா வச்சுட்டு இருக்காரு. அவரை வெட்டுறதுக்கு, தலையை வெட்டுறதுக்கு. மக்கள் எல்லாம் சாராய போதையில் ஆடிக்கொண்டிருக்காங்க. இவர் மாதிரி என்னை மாதிரி பூசாரியும் சாராய போதையில் ஆடிக்கொண்டிருக்கோம். பெரிய அருவா, ஒரு மரம் பக்கத்துல, அந்த மரத்துக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசப்பட்டிருக்கு. மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, எல்லா மக்களும் சந்தோஷம். ஒரு மனிதன் வாலிப மகன் நிர்வாணப்படுத்தப்பட்டிருக்கான், உடம்புல துணி இல்லை. அந்த மரத்துல அவன் வெட்டுறதுக்கு அந்த அருவா, பெரிய அருவா, ஒரே வெட்டு, ஒரு வெட்டு ரெண்டு துண்டு. ரெடியா இருக்காரு. அவர் ஆசையா இருக்கிறார். அவர் ஜாலியா அப்படி போதையில அப்படியே அப்படியே கம்பீரமா நடந்துட்டு இருக்கார். மக்கள் எல்லாம் போதையில சந்தோஷமா திருவிழா எப்படி இருக்கும், ஒரு பக்கம் ராட்டினத்துல ஆடுறான், ஒரு பக்கம் சீட்டு விளையாடுறான், ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்ப திருவிழால பானிபூரி பேல்பூரி அப்படின்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி எல்லாம் சந்தோஷமா இருக்காரு. இவர் போய் கேட்கிறார், யார் நம்ம மனுஷனை வெட்ட போறாங்க? அந்த மிஷினரி கேட்கிறார். 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவம். இந்த ஊர்ல நல்ல மழை பெய்யணும், எங்க ஊர்ல நல்ல விவசாயம் வேணும், எங்க வீட்டுல கொள்ளை நோய் வரக்கூடாது, எங்க தேசத்துல கொரோனா வரக்கூடாது, காலரா வரக்கூடாது, எங்கள் மக்களுக்குள்ள அமைதி வேணும். அதுக்கு வருஷத்துல ஒரு வாலிப மகனையோ மகளையோ எடுத்து சீட்டு போட்டு குலுக்குவான். யார் பேர் அதுல வருதோ அந்த மனிதனை நிர்வாணப்படுத்தி அந்த மனிதனை இப்படி கொலை செய்ததால, கொலை செய்து அந்த ரத்தத்தை எடுத்து இந்த ஓக் மரத்துக்கு நாங்க ஊத்துனா அதனால எங்களுக்கு பெரிய வாழ்வு என்று சொன்னாங்க. அதனால் எங்களுக்கு பெரிய வாழ்வு, இது நாங்க வருஷம் வருஷமா பல நூறு ஆண்டுகளாக அதை செய்து வருகிறோம் சொன்னாங்க. அப்பா வேணாப்பா, ஒரு பையனை கொல்லாதீங்க, அந்த பையனோட அம்மா அனாதையாயிருது, எவ்வளவு தூரம் சொல்றாங்க. இல்ல இல்ல, இது பாரம்பரியம், இன்னைக்கு நேற்று நடந்த சம்பவம் இல்ல. 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுது, உன் தேசத்துல கொள்ளை நோயா, உன் தேசத்துல மழை இல்லையா, உன் தேசத்துல கொடிய பஞ்சமா, கவலைப்படாத, என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என்னை நோக்கி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தன்னுடைய பொல்லாத வழியை விட்டு இடத்தில் திரும்பணும். ரிட்டன் டு மீங்கிறார், என்னிடத்தில் திரும்பு, உன் தேசத்துக்கு விடுதலை கிடைக்கும்னு. நீ என் ஆலயத்துல இருந்து உட்கார்ந்து சாலமோன் பெரிய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்றப்போ அந்த பெரிய ஆலயத்துல ஆண்டோடைய பெரிய ஆலயத்துல அது எத்தனை ஆடு பலியிடுறா தெரியுமா? சொல்ல முடியுமா யாராவது?
1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 63ஆம் வசனம், 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்துல இருக்கு. 1,20,000 மாடுகள் பலியிடுறாரு. 26,000 மாடுகள், 1,20,000 மாடுகளை வெட்டுறான். 26,000 மாடுகளை வெட்டுறா சர்ச்சை திறக்கிறதுக்கு. ரத்தம் காட்டு வெள்ளம் மாதிரி போகுது. தெய்வ மகிமை இறங்கிருச்சு. யாரும் உள்ள வர முடியல சர்ச்சுக்குள்ள. சாலமோன் கம்பீரமா நிற்கிறார். அந்த சாலயத்தை பிரதிஷ்டை மட்டும் வீட்டுல படுத்து தூங்குறவரை எழுப்புறார். 2 அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்துல பேதுரு ஜெயில தூங்குறப்ப எழுப்புற மாதிரி அவர் எழுப்புறாரு. எழுந்திருப்பா, உன் தேசத்துல பஞ்சமா, கொள்ளை நோயா, வியாதியப்பா, உன் கவல் மழை இல்லையா, கவலைப்படாத. என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களை ஆலயத்துக்கு வா, என்னை நோக்கி கூப்பிடு. உன் பொல்லாத வழி, ஏமாத்துற வழி, விட்டடிக்கிற வழி, நீ மோசமான வழியெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட திரும்பு, நான் உனக்கு வாழ்வு தருவேன். இதுதான் வேதத்துடைய சட்டமானா அங்க ஒரு மனிதனை கொலை செய்யறாங்க. அங்க ஒரு மனிதனை கொலை செய்யறாங்க. அப்ப சொல்றான், இல்ல அப்ப கேட்கல, இந்த ஓக்கு மரம் வாழ்வு கொடுக்க முடியாதுடா, இது ஒரு மரம்டா, நம்ம வெட்டினா கீழே விழுந்துருண்டா. அவன் சொல்றான், மிஷன் யாருமே ஒரு 10,000 மாதிரி இருக்கான், ஒரு ஆயிரத்துக்கணக்கான மக்கள் இருக்கா, பைத்தியக்கார முட்டாள் போடாங்கிறான். இவனுக்குள்ள ஒரு ஸ்பிரிட் வருது. ஏசாயா 61:1 சொல்லுது, தரித்திரருக்கு சுவிசேஷம். லூக்கா 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், இருதயம் நறுங்குண்ட மக்களுக்கு விடுதலை, குருடருக்கு வாழ்வு. இவனுக்குள்ள ஒரு ஸ்பிரிட் வருது. டேய், இந்த மரத்தை வெட்டுறேன், இது என்ன பண்ண? ஏய், மரத்தை வெட்டா நீ செத்து போவ. இந்த மரத்துக்கு இப்ப ரத்தத்தை கொடுக்கலாம், அந்த ரத்தம் எங்களை எல்லாம் கொன்றும், அத்தனை பேரும் ஊரே செத்து போ, சாகாது. பெரிய போராட்டம். போராட்டத்தின் மத்தியில் அவன் போதையில இருக்கான், இவர் தூயாருடைய மகிமையில நிற்கிறார். அவன் இருக்க அருவாவை வாங்கி 150-200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரத்தை ஒரே மனிதன் வெட்டி தள்ளுறான். அந்த மரம் விழுந்தோடனே இவன் செத்து போறான்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. அந்த மரம் விழுந்தா எவன் செத்து போவான்? தலையில விழுந்தா செத்து போவான், கீழே விழுந்தா நம்ம சாக மாட்டோமே, சாவமாமா? அதான் சொல்றான், இது இல்லப்பா. அங்க ஒரு காஸ்பல் சொல்றான், நம்முடைய பாவங்களை நீக்கி ரட்சிப்பதற்காக. எபிரேயர் 13 சொல்றாரு, எபிரேயர் 9ஆம் அதிகாரத்துல சொல்றாரு, நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்ப்பதற்காக ஆட்டுக்குட்டியோட ரத்தம் இல்ல, மாடுடைய ரத்தம் இல்ல, விடுதலை கொடுக்காது, மனிதனுடைய ரத்தம் இல்ல, சொந்த ரத்தத்தை கொடுத்து உங்களை நீ மீட்டுக் கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார். இயேசு உலகத்திற்கு வந்த நோக்கமே தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிலுவையில் சிந்த. இங்க ஒரு தேசம் இருக்கு, வருஷத்துல ஒரு முறை வீட்டுல ஃபங்க்ஷன் பண்ணிட்டு அங்க போய் பிறந்த மேனியோடு இலைகளை கட்டி நடக்கிறாங்க. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்துல அந்த பிரகாரமாய் வாழ்வு கிடைக்கும் என்று. இன்னைக்கு இந்தியாவில ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஒரு இடம் இருக்கு. வருஷத்துல ஒரு முறை பண்டிகை, போன மாசம் வந்துச்சு அந்த பண்டிகை. அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாம் சின்ன கோழி பெரிய கோழி குங்கும மாவு பச்சரிசி மாவு கொண்டு வர்றாங்க, ஒரு பாட்டில் சாராயம். இன்னைக்கும் அந்த தேசத்துல நடந்து கொண்டிருக்கு. அந்த கிராமத்துல கொண்டாந்து அந்த ஊர் தலைவர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ஊர் தலைவர் கொண்டு வந்த அந்த ஊர் மக்கள் எல்லாம் கொண்டு வந்த குங்கும மாவு பச்சரிசி மாவு ஒன்னா போடுறாரு. அவங்க கொண்டு வந்த பெரிய சின்ன கோழி குஞ்சோட கோழி குஞ்சோடைய தலையை திருகிறார். அந்த ரத்தத்தை அப்படியே அதுல ஊத்துறார், கலக்கிறார். பெரிய கோழியுடைய தலையை திருறார், ரத்தத்தை ஊத்துறார், திருக்கிறார். தன்னுடைய சொந்த உடம்புல இருந்து 9 இடத்துல இருந்து ரத்தம் எடுக்கிறார். ரத்தம் 9 இடம், 2 கையில 2 ஓட்டை போடுறாரு. அந்த ஒரு போதையில இருக்கிறார், தெரியாது, இன்னொரு அரக்கன் உள்ள அவருக்குள்ள இருக்கிறான். 9 இடத்துல இருந்து ரத்தத்தை எடுத்து அதுக்குள்ள ஊத்துறாரு. அப்படி பெரட்டி மேல போடுறாரு. மேல போடுறப்ப அந்த மாவு மேல போற மாவு கீழே வரல, வராதான். அது ஒரு ஸ்பிரிட்டு. இன்னைக்கும் ராயபுரத்துல அந்த பண்டிகை நடக்கு. கிராமங்கள்ல ராத்திரி போய் சுடலை காத்தான்னு ஒருத்தர் சாமி இருக்காரு, சாரி சுடுகாடு காத்த சாமி ஒருத்தர் இருக்காரு. ராத்திரி போய் பணத்தை சாப்பிட்டு வருவார். 12 மணிக்கு இவங்கெல்லாம் இருப்பாங்க. இன்னைக்கு கிராமத்துல நடந்துகிட்டு இருக்கு. அப்படி அவர் போடுறப்ப அதுல விடுதலை கிடைக்கும்னு சொல்றாங்க. அன்னைக்கு இன்னைக்கு IMS உடைய பெரிய வளர்ச்சி இன்னைக்கு அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்துல இந்த விடுதலை தான். இன்னைக்கும் கிராமத்துல ஒரு நடந்த சம்பவம் எங்க ஒய்ஃபோடைய ஊர்ல நடந்திருக்கு. தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம், விவசாயம் பண்ணிட்டாங்க. ராத்திரிலாம் படுத்து கிடந்து கிணத்துல படுத்திருப்பாங்க, மேல பாம்புலாம் ஏறி போமா. அவங்க படுத்திருக்கும் போது அவங்கள தீண்டாதான், தண்ணி ஊற ஊற போடுவாங்களாம். அப்படி ஒரு நாள் பையன் போல தூங்கிட்டான். அப்பா ஒரு கிணத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வராரு. ராத்திரி 3 மணி 2 12 மணிக்கு போனோம், தூங்கிட்டான். இதே மாதிரி நல்ல பெரிய கயிறு, மாடு கட்டுற கயிறு ஒன்று போட்டாரு, 4 பட்டு பட்டு பட்டுன்னு. ஏன்னா போய் தண்ணி வைக்காம வீட்டுல தூங்குறப்பால என்ன, தூக்கத்துல அப்பா அடிச்சிட்டாரு, கயிறு அடிச்சா பட்ட பட்டே உடம்பு கோவத்துல எழுந்து வெளியே வரான். அன்னைக்கு அந்த ஊர்ல ஒரு பண்டிகை. அந்த ராத்திரி அந்த சாமி என்ன பண்ணும்னா வெளியே நகர்வலம் வரும். வெளியே நகர் வரப்ப யாரு எதிரில் வராங்களோ அப்படி அவங்கள அடிச்சு அவங்க ரத்தத்தை குடிச்சிடும். அதனால கோயிலுக்குள்ள இருக்கணும் வெளியே வர மாட்டான், ஊருக்காரனும் வெளியே வர மாட்டான், பயம். அந்த டைமிங் ராத்திரி 12ல இருந்து 2 மணிக்குள்ள அந்த நகர்வலம் வந்துட்டு போயிடும். கையில ஒரு தீபம், கையில ஒரு அருவா, அப்படி ஒரு ஜட்டி போட்டுட்டு அப்படி நடந்து வரும். யாருமே வெளியே வர்றதில்லை. அந்த சம்பு துணைக்கு ஒரு அடிச்சோன்னா கோவத்துல போறான். அவர் மட்டும் பிரபுதாஸோட மாதிரி போற பையன் உடம்பு நல்ல, இவரால் கொஞ்சம் கொஞ்சம் வீக்கு, நல்ல கட்டுக்கட்டுன்னு பாடி. அடி வாங்கின அப்பா அடிச்சார், கோவத்துல வரான். இந்த சாமி எடுத்து ஏன் எல்லாம் வாங்குறான். இவன் என்ன பண்றான், என்னைய நீ யாருன்னு கேட்டேன்னு பிடிச்சி சாமியை பனைமரத்துல கட்டி வச்சுட்டு போயிட்டான். இப்போ போன சாமி வீட்டுக்குள்ள திரும்ப வரல. எங்க வரல? கோயிலுக்கு வரல. எல்லாம் காலையில விடிய போகுது. இப்ப எதிர்த்து போனா சாமி அடிச்சு கொன்றுவாரு, எதிர்த்தும் போக முடியாது. போன சாமி டைமுக்கு ரிட்டர்ன் ஆகல. என்ன ஆச்சோ அப்ப நிறம தெரியல, பரிதவிக்கிறாங்க. கொஞ்சம் இருட்டுல போக பயம். கொஞ்சம் பல பல பலன்னு விடிகிற நேரத்துல ஒரு அம்மா எல்லாரும் கிளம்பி சாமியை தேடினா ஒருத்தன் பனைமரத்துல சாமியை கட்டி வச்சுட்டு போயிட்டான்.
நடந்த சம்பவம் கிராமத்துல 10 வருஷத்துக்கு முன்னால நடந்திருக்கு. கட்டி வச்சவன் உயிரோட இருக்கான், கெட்டப்பட்டவன் உயிரோட இருக்கான். அவருக்கு அன்னைக்கு அவரை விட்டு போன ஸ்பிரிட்டுன்னு வரமாட்டேங்கிப்போம். இதுதான் உலகத்தில் அநேக ஆவிகள் உண்டு. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க விடுதலை. அந்த விடுதலை கொடுப்பதற்கு அந்த உலகத்துல வந்தார். அவர் இந்த உலகத்தில் வந்த நோக்கமே உங்களுக்கு எனக்கு மனித ஜென்மத்திற்கு மனிதனுக்கு வாழ்வு கொடுப்பதற்காக அந்த உலகத்தில் வந்தார். இந்த உலகத்தில் ஒரு மதத்தை ஸ்தாபிப்பதற்கு வரல, ஒரு மதத்தை எனக்கு ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி கொள்ளல. அந்த ஜெர்மன்ல அவர் நடந்ததால இன்னைக்கு ஜெர்மன்ல 100% கிறிஸ்டின். எத்தனை பர்சன்ட்? 100% கிறிஸ்டின். பொம்பளையும் தண்ணி அடிப்பா, ஆம்பளையும் சிகரெட் பிடிக்கும், எல்லாரும் சிகரெட் பிடிப்பாங்க. ஆனா தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல துணி இல்லாம ஒரு பையன் கூட படுத்திருக்க மாட்டான். நம்ம காலையில டீ காஃபி குடிக்கிற மாதிரி அவங்க ஒயின் குடிக்கிறாங்க. நம்ம டீ காஃபி 10 நாள் குடிக்காம காலையில இருந்து டீ குடிக்க மயக்கம் வந்துடும். ஒரு மாசம் டீ குடிக்காம காலையில இருந்து டீ குடிங்க மயக்கம் வந்துடும். ஆனா அந்த ஒயின் குடிச்சா மயக்கம் வராது. அதான் திராட்சரசம். ஆனா அந்த மக்கள் ஒரு சாட்சியான வாழ்வு. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ட்ரெயின் போகும் ரோட்ல, அங்கங்க மெட்ரோ ரயில், நம்ம அண்டர் கிரவுண்ட்ல போகாது, ரோட்ல போகும். கேட்ல ரயில்வே கேட்லாம் கிடையாது. ட்ரெயின் வரும்னா சிக்னல் வந்து நின்றுவாங்க, எல்லாரும் அப்படியே நின்றுவாங்க. ரயில்வே கேட்டே கிடையாது. சாலையை கிடக்கும்னா பெரிய ரோடு, தடையெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க, ஒரு வண்டி இருக்காது. அந்த சாலை பக்கம் கடக்கம்னா ஒரு போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்ல போய் இப்படி கை வச்சா போதும், சிக்னல் கொடுக்கும். அதுக்கப்புறம் நடந்து போவான். ரோட்ல சைக்கிளை விட்டுட்டு போவான், ஒரு இடத்துல விட்டு பூட்டிட்டு அங்கே மெட்ரோ இருக்கும். டிக்கெட் ரயில்வே ஸ்டேஷன்லாம் கிடையாது. ட்ரெயினுக்கே ஏறுவான் போவான், மெட்ரோ காட்டிட்டு போயிடுவான், காசு குறைய குறைய போட்டுக்குவான். நம்ம ஊர்ல மெட்ரோக்கு போனா கேட்டு திறக்காங்க, கேட்லாம் திறக்காது. கடவுளுக்கு பயந்த மக்கள். அந்த மக்கள் அந்த 1500 வருஷத்துக்கு முன்னால வந்தவங்க இன்னைக்கு 100% கிறிஸ்டியனு. ஆனா நமக்கு என்ன கிறிஸ்தவம் வந்துச்சு? எனக்கு வந்துச்சு கிறிஸ்து வந்து கிறிஸ்தவன் இந்தியாவுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு? பிளைன் ஸ்கூல்ல வேலை பார்க்குற நீ ஒரு மிஷினரி பொண்ணு. தோமா வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 2000 ஆண்டுகள். கிபி 52 ஜூலை 3 அவர் வந்தது. அவர் மறைந்தது கிபி 52 ஜூலை 3. 2000 ஆண்டுகள் ஆச்சு. இயேசு கிறிஸ்து காலத்திலே இங்க கிறிஸ்தவம் வந்துருச்சு. ஆனா கிறிஸ்தவம் எத்தனை விழுக்காடு இருக்கு? சென்னையில தான் 2 விழுக்காடு இருக்கு. வட இந்தியாவில போனீங்கன்னா 0%, 0% கிறிஸ்தவம். எதுக்கு கிறிஸ்தவம் வளரல?
இப்ப நாங்க பைய தூக்கிட்டு 3வது சர்ச்சு வந்துட்டோம். இவர் பைய தூக்கிட்டு எத்தனை சர்ச்சு போறாரோ எனக்கு தெரியல. இப்ப எங்க நண்பர் ஈசி, எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஈசி, அவர் இது ஒண்ணுதான்ட்டார். அவங்க ஐயர் ஜெயக்குமார் கொடுக்கல பொழுது. ஆனா நம்மகிட்ட என்ன இல்லை? வாழ்க்கை மாடல் லைஃப் இல்லை. நம்மகிட்ட என்ன இல்லை? வாழ்க்கை மாடல் லைஃப் இல்லை, மாதிரி லைஃப் நம்மகிட்ட இல்லை. நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணார், 67 70 ஆகிறதுக்கு கீழ் கோர்ட்டு, மேல் court, sessions court, high court எல்லாம் தள்ளிட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காரு. எங்க போயிருக்காரு? ஒரு 5 கோடி ரூபாய் செலவு பண்றாரு. அவரு பதவி இருக்கும்னா 5 ரூபா கூட அவர்கிட்ட கிடையாது, அது வேற. இப்ப 5 கோடி ரூபாய் எங்க இருந்து வந்துச்சு? இது மெயின்லைன் சர்ச். டிஇஎல்சி சொத்துக்களை எடை போட்டு வித்துக்கிட்டு இருக்கான். பெண்டிகா சர்ச் அதுக்கு மேல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு சர்ச்சில் ஒரு பாஸ்டர் உருவாக்குனாரு, என்னைய மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்டு, அவருக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும். பண்ருட்டியிலிருந்து ஒருத்தர் கொண்டு வந்தார், சூப்பர் பலாப்பழம். ராத்திரி கொண்டாந்து கொடுத்தாரு, ராத்திரியே வெட்டினார், சாப்பிட்டாரு. பெரிய பலாப்பழம் ரொம்ப நல்லா பிடிக்கும். பாதி பழத்தை சாப்பிட்டாரு. கிட்டத்தட்ட 150 200 சொல்லை ராத்திரியே சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. பாதியை காலையில சாப்பிடலாம்னு வச்சாரு, காலையில பாடி ஆயிட்டார். என்ன ஆயிட்டாரு? செத்து போனாரு. பெரிய சர்ச்சு 2500 பேர். இப்ப அவர் பையனும் அந்த இருக்க ஐக்கியமும் சண்டை போடுது, யாரு சர்ச்சைக்கு சொந்தக்காரர்? கோர்ட்டு கேஸ் போனாங்க, போலீஸ்காரவங்க வந்து சர்ச்சை மூடிட்டு சாவியை கொண்டு போயிட்டான் போங்கடான்னு. இப்ப 2 பேரும் ஆளுக்கு ஒரு சத்திரத்தில் நடக்கிறார். இப்ப அங்க கிறிஸ்து இருக்காரா இல்லையா? கிறிஸ்து அங்க இருக்காரா இல்லையா? 1500, இவருக்கு ஒரு 1000 பேர், அவருக்கு ஒரு 1000 பேர் போறாங்க. அங்க ஆண்டவர் இல்லை. என்னுடைய ஸ்டேட்மெண்ட் அதான். எங்க உனக்கு மன்னிக்கிற தன்மையும் சொந்த சகோதரன் பெருமை பாராட்டாதான் காணாத தேவனத்தில் எப்படியா பெருமை பாராட்ட முடியும்? 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல சொல்லிட்டார்ல, மத்தேயு 5:22 பலிபீடத்துல வந்து காணிக்க வச்சுட்டு திரும்பி பாரு, அங்க கூட ஒருத்தன் கூட பேசாம இருக்கிறல்ல, அவங்க கூட பேசிட்டு வந்து எனக்கு உன் காணிக்க வை, காணிக்க வேண்டாம்னு சொல்லல, வை, இங்க கொண்டு வந்த காணிக்க திருப்பி கொண்டு போகாத, இங்கே வச்சிரு, திரும்பி பார், ஒப்புரவாகு, பிறர் குற்றங்களை மன்னியுங்கள். அதுதான் அவருடைய ஜெபம். மத்தேயு 6ல என்னுடைய தேவைகள் என்னன்னு ஆண்டவருக்கு தெரியும், என்னுடைய மிஷன் தேவை என்னன்னு தெரியும். ஆனா மிஷன் தேவையில நான் ஏன் வளரல, நான் எதுக்கு வளரல சொல்ற. பரமண்டலில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய என்ன சொல்லு பாப்பா.
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் விரோதமாய் குற்றம் செய்த எங்களை எங்கள் பாவங்களை எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க செய்யாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும்.
நம்ம மன்னிச்சாதான் சோதனைக்குள்ள போக முடியாது. மன்னிக்கலாம் என்ன போக முடியாது. அந்த பிராக்டிக்கல் லைஃப்ல தான் சிலுவையில பிதாவே இவர்களை மன்னின்னு சொன்னார். பிதாவே இவர்களை தாங்கள் செய்வது என்னென்னு அறிக்கை அறியாதிருக்கிறார்கள். அந்த மன்னிப்பு, அந்த மன்னிப்பு, அந்த பர்கிவ்னஸ் நம்மகிட்ட இருக்கா? பிறரை மன்னிக்கிற மக்களாக இருக்கிறோமா? ஒரு காலத்தில் திட்டணும், ஒரு நேரத்தில் ஊத்தணும். அடுத்து அவன் மனம் மாறுறப்ப நம்ம என்ன பண்ணணும்? அதுதான் என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என்னை நோக்கி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தன்னுடைய பொல்லாத வழியை விட்டு இடத்தில் திரும்பினார். திரும்பி தகப்பனே பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். எந்த மனிதன் இழந்து போனதை தேடும் ரட்சிக்க தான் இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்தார். சகேயு பாவமன்னிப்பு நிச்சயத்தை சொன்னார். யார்ட்டையாவது அநியாயமாக இருந்தால் 4 மடங்கு திரும்ப கொடுக்கிறேன், என் சொத்துக்களில் சரிபாதியை ஏழைக்கு கொடுக்கிறேன்னு சொன்ன பொழுது இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இவனும் ஆபிரகாமின் குமாரன், இழந்து போனை தேடவும் ரட்சிக்குமே கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தாருங்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் சுத்தமானது என்று சொன்னாரு. அவன் தன் பாவங்களை அறிக்கையிட்டதால அங்க வாழ்வு கிடைச்சது. அந்த பாவியான பெண் இயேசுவின் பாதத்தில் வந்து முத்தமிட்டதால அவளுக்கு விடுதலை கிடைத்தது. மகளே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்னார். லூக்கா 7ஆம் அதிகாரம் கடைசி பகுதியில. அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு கடந்து வந்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நானும் எத்தனையோ ஆண்டுகள் ஐயா சொன்ன மாதிரி அந்த குட் ஃப்ரைடேனா ஐயா வரணுங்கிறார். யாரு வந்தாலும் நான் மன்னிப்பு கோராம எனக்கு நான் எங்க போக முடியாது. ஒரு நாளைக்கு இத்தனை பிரசங்கம் பண்ணேங்கிறதுக்கெல்லாம் எங்க போக முடியாது, டிக்கெட் கிடையாது. இவ்வளவு சர்ச்சுக்கு போறேங்கிறதெல்லாம் டிக்கெட் இல்லை. நீ என்ன பண்ணியிருக்க? நீ பிறருக்கு என்ன பண்ணியிருக்க? உன் வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வாய் காணப்படுகிறது? ஆண்டோடைய ஜட்ஜ்மெண்டா தான். ஒரு மனுஷன் பரலோகம் எப்படி இருக்குன்னு கேட்டாராம். பரலோகத்தை பார்க்கணும்னாராம். என்னைய மாதிரி பிரபு மாதிரி நாம ஒன்னா ஆண்டோடைய வார்த்தை பிறரை மன்னிச்சு ஏற்றுக்கொள்றப்போ,
நீங்கள் ஜெபம் பண்ணும்போது
நீங்கள் ஜெபம் பண்ணும்போது
எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ
நம்ம என்னத்தை கேட்டாலும் அவர் என்ன பண்றாரு?
அவைகளை பெற்றுக்கொள்,
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிறவனும் பெற்றுக்கொள்கிறான்னு சொல்றாரு. அதைத்தான் சொல்றாரு, நீங்கள் எவைகளை ஜெபம் பண்ணுவீர்களோ அவைகளை கேட்டு கிடைக்குது.
அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்பொழுது ஒருவர் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறைவை அவனுக்கு மன்னியுங்கள்.
நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நின்று ஜெபம் பண்ணணும்னா திரும்பி பார்க்கணும். இதைத்தான் மத்தேயு 5:22 சொல்றாரு, ஒன்றியமாரில் சொல்றாரு. ராபோஜனம் நேற்று சிந்திக்கப்பட்ட ராபோஜனம் யோவான் 13ஆம் அதிகாரத்துல ஒரு ஒரு பேரில் ஒரு அன்பா இருங்கள்ங்கிறாரு. அந்த அன்பின் நிமித்தம் நம்ம பிறரை மன்னிக்கிறப்போ ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கும் ஆண்டவர். அந்த மன்னிக்கிற தன்மையில விட்டு கொடுக்கிறப்போ அதான் சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது. அது ஆரோன் சிரசில் ஊற்றப்பட்டு அவன் அங்கியில எர்மோன் தைலத்துக்கும் சீயோன் பர்வதத்துக்கும் ஒப்பாயிருக்கு. நம்ம அப்படி மன்னிக்கிறப்போ நம் ஏழ்மையை பற்றி கவலைப்பட வேண்டாம், கைவிடப்பட்ட நிலைமையை கவனிக்க விட வேண்டாம். நான் போவதற்கு என் கார் ஓட்ட போறேன், என் car tyre puncture, car tyre பஞ்சருனா போக முடியாது, சரி பண்ணிட்டு போனா கார் நல்லா போகும். என் கார்ல பெட்ரோல் இல்லை, அதனால என் கார் போகாது, பெட்ரோல் போட்டா ஓடும். என் கார்ல ஆயில் மாத்தல, ஆயில் இல்லை, இன்ஜின் சீஸ் ஆகி நிற்குது, ஆயிலை மாத்தினா சரியாயிரும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில எதுக்கு என்னையால ஓட முடியல, என் ஓட்டம் ஏன் நின்றுருக்கு? ஆண்டவர்கிட்ட 100 காரணங்கள் சொல்லுவான். 4 நண்பர்கள் ஒன்றாக கார்ல போனாங்க, கிளாஸ் அட்டன் பண்ணாங்க, அட்டன் பண்ணல, மட்டம் அடிச்சாங்க. அந்த கிளாஸ் பிடிக்காது, வாத்தியார்ட்ட வந்தாங்க. கிளாஸ் போயிட்டு முடிஞ்சிட்டு, சாரி சார், உங்க கிளாஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் எங்களால் அட்டன் பண்ண முடியல, எக்ஸாம் எங்களால் எழுத முடியல, வழியில எங்க கார் டயர் பஞ்சர் ஆகி போச்சு 4 பேர் சொன்னாங்க ஒரே மாதிரி. ஐயோ நல்ல தம்பிமாரா இருக்காங்களே, உண்மையான தம்பிமாரா இருக்காங்களே, இவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அந்த வாத்தியார் நினைச்சாரு. நினைச்சு ஃபர்ஸ்ட் எக்ஸாம் கொஸ்டின்லாம் அவுட் ஆயிடுச்சு, இனிமே அந்த எக்ஸாம் வைக்க முடியாது திரும்ப. ஆனா சொன்னார், நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம் வைக்கிறேன்பா. 4 பேரையும் கூப்பிட்டாரு, 4 பேரையும் 4 மூலையில உட்கார வச்சாரு. பத்திரிக்கை பேப்பர் கொடுக்கப்பட்டது, விடைத்தாள் கொடுக்கப்பட்டது, கொஸ்டின் பேப்பர் பின்னால 4 பேருக்கும் கொடுத்தாரு ஒரே நேரத்துல. கொஸ்டினுடைய கேள்வி, காரில் எந்த டயர் பஞ்சர்? எந்த டயர் பஞ்சரு? கார்ல எத்தனை டயர் இருக்கும்? 4. இப்ப எந்த டயர் பஞ்சர்? ஒருத்தன் ஃப்ரண்ட் லெஃப்ட்னா, ஒருத்தன் ஃப்ரண்ட் ரைட்டுனா, ஒருத்தன் ஃப்ரண்ட் ரைட்டுனா, ஒருத்தன் ஃப்ரண்ட் லெஃப்ட்னா. இப்போ கார்ல என்ன ஆகல? டயரு. இதுதான் கடவுள் நம்மளை இப்படிதான் டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு வாழ்க்கையில. எதுக்கு என் வாழ்க்கையில ஓடலை, என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை? கடவுள்கிட்ட கேள்வி கேட்கணும். கடவுள்கிட்ட கேள்வி, ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கணும். புருஷன்காரன்ட்ட எதுக்கு எனக்கு கிறிஸ்துமஸுக்கு சேலை எடுத்து கொடுக்க மாட்டேன்? பையன் கேட்கறான் எனக்கு ஏன் சாரி கொடுக்க மாட்டேன்னு கேட்கிற மாதிரி நம்ம கடவுள்கிட்ட கேட்கிறப்போ ஆண்டவர் எல்லா நிலைமையும் ஆசீர்வதித்து வாழ்வு கொடுக்கும் ஜீவனுள்ள ஆண்டவர். ஒரு விசை கூட கண்களை மூடி, தகப்பனே எங்களோடு பேசியிருக்கீங்க, நன்றி தகப்பனே, எங்களை ஆசீர்வதிங்க என்று ஆசீர்வதிப்போமா? ஆசீர்வதிப்போம் தகப்பனே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. மீண்டும் சிலுவை பற்றி சிந்திக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. பாதுகாத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசு மூலம் ஜெபம் கேளும் அன்பின் தகப்பனே, ஆமென்.